கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஜூன் பத்தாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் சேலம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், குமரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பதினோராம் தேதியும், நீலகிரி, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஜூன் பனிரெண்டிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ஜூன் பதிமூன்றாம் தேதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மழை தொடர்பான மேலும் தகவல்கள்.
தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே தென்மேற்கு பருவமழை தொடர்ந்த தொடங்கியதிலிருந்தே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய பதிமூன்றாம் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பத்தாம் தேதி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், பதினொன்றாம் தேதி சேலம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கன்னியாகுமரி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. அதே போல பனிரெண்டாம் தேதி நீலகிரி, கோவை, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும், பதிமூன்றாம் தேதி நீலகிரி, கோவை மலைப்பகுதிகளை பொறுத்தவரையிலும் பதிமூன்றாம் தேதியில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.